ஆத்தூர் சுற்றுவட்டார மஞ்சள் வியாபாரிகள் மற்றும் மஞ்சள் சாகுபடி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 9/5/2025ங்க. இந்த மஞ்சள் ஏலம் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்ததுங்க. அதாவது 8/5/2025 அன்னைக்கு ஆத்தூர் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா 4597 மூட்டையிலைங்க 2,77,048 கிலோங்க. மொத்த மஞ்சள் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 3,76,00,000 ரூபாய்ங்க. இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 12,589 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 16,599 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 11,189 ரூபாயில இருந்து 13,599 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பனங்காளி மஞ்சள்ங்க, அதாவது நம்ம விதைப்புக்கு வந்து ஒரு மஞ்சள் போடுவோம் தெரியுங்களா, அந்த மஞ்சள்ங்க, தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா 100 கிலோக்கு உண்டான விலை பார்த்தீங்கன்னா 25,789 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 29,159 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பகுதியில் மஞ்சள் வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பகுதி ஊர் பெயரோட போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சள் வெட்டி வேக வச்சு சலிக்கிறதுக்கு எவ்வளோ கூலி ஆகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினசரி கொடுக்குற அனைத்து விதமான விவசாய பொருளோட விலை நிலவரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதே மாதிரிங்க விவசாயிகள் வந்துங்க மஞ்சளை வந்து விற்பனை கொண்டு போகும்போது தரம் பிரித்து கொண்டு போயிருங்க. கொஞ்சம் பெருவிட்டு தனியாகவும் சிறுவிட்டு தனியாகவும் பிரித்து கொண்டு போயிருங்க. அப்போ தான் அதுக்கு உரிய விலை கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.